கடந்த ஐந்து நாட்களில் வீதி விபத்துகளில் நாற்பது பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த காலப்பகுதியில் முப்பத்தி நான்கு விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அஜித் ரோஹன தெரிவித்தார்.
ஹட்டன் டிக்கோயா பகுதியில் இன்று மாலை இடம்பெற்ற பஸ் விபத்தில் இருபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று மாலை நான்கு முப்பது அளவில் இடம்பெற்றுள்ளதுடன் இரண்டு தனியார் பஸ்கள் ஒன்றோடொன்று மோதியுள்ளன. மஸ்கெலியாவிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த பஸ் ஒன்றும் ஹட்டனிலிருந்து சாமிமலை நோக்கி சென்ற பஸ்ஸும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிடுகிறார். இந்த விபத்தில் காயமடைந்த இருபத்தி ஏழு பேர் டிக்கோயா கிளங்கன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் பதினேழு பெண்களும் எட்டு ஆண்களும் இரண்டு சிறுவர்களும் அடங்குவதாக கிளங்கன் வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் கூறினார். காயமடைந்தவர்களின் நிலைமை குறித்து கவலையடைய தேவை இல்லை என்றும் அனைவரும் சிறு சிறு காயங்களுக்கு உள்ளாகியிருப்பதாகவும் வைத்தியசாலை வட்டாரம் தெரிவிக்கிறது. கப்பட்டிப்போல பெலும்கல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். செல்மியாபுர பொரகஸ் நோக்கி சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டி ஒன்று எதிர் திசையில் வந்த லாரியுடன் மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது முச்சக்கர வண்டியில் பயணித்த இரண்டு பெண்களும் மூன்று பிள்ளைகளும் முச்சக்கர வண்டியின் சாரதியும் காயமடைந்துள்ளனர். விபத்தின் போது காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி வெளிமடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ஏனையோர் பதுளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இவர்கள் சில்மியாபுர பொரகஸ் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
வீல் வந்து நான் வந்து பொரகாஸ்லேருந்து வெளிமடை நோக்கி வந்து கொண்டிருந்தேன். அப்போ அவர் பொரகாசை நோக்கி அந்த மரக்கறி ஏற்றுறதுக்கு அந்த லொரி வந்து கொண்டு இருந்துச்சு. அப்போ நான் பணிக்கு மேலே போகிறேன், அவர் பணிக்கு வராரு. அந்த நேரத்தில் லொரி அங்கேருந்தே ரோட் ஃபுல்லாகவே அந்த பாம்பு போகிற மாதிரி தான் அங்கிட்டு இங்கிட்டு வெட்டி கொண்டு வந்தார்.
தாம் பயணித்த மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளானதில் அரளகங்வில பகுதியைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய இரு பிள்ளைகளின் தாய் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பொலனறுவை அரளகங்வில பகுதியைச் சேர்ந்த சமுர்தி உத்தியோகத்தர் ஒருவரின் மோட்டார் சைக்கிளே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் முச்சக்கர வண்டியை செலுத்தி சென்ற அந்த பெண்ணின் கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை அம்பலாந்தோட்டை மாமடல பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் லாரி ஒன்றில் மோதி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் மோட்டார் சைக்கிளை வீதியின் மறுபுறத்திற்கு கொண்டு செல்வதற்கு முயற்சித்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் லாரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மின்னேரியா பதினேழாம் கட்டை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பதிமூன்று வயது சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். தந்தையுடன் சைக்கிளில் சென்ற சிறுமியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
தனது மகளையும் மகனையும் ஏற்றுக்கொண்டு சென்ற வேளையிலேயே எதிரே வந்த வேன் ஒன்றில் மோதுண்டே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த சாவிந்திய திவ்யஞ்சலி பொலனறுவை ராயல் கல்லூரியில் எட்டாம் வகுப்பில் கல்வி பயின்று வந்துள்ளார். அவருடைய சடலம் பொலனறுவை மாவட்ட வைத்தியசாலையிலிருந்து பிரேத பரிசோதனைகளுக்காக பொலனறுவை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு காலத்தில் இடம்பெறும் விபத்துக்கள் குறைவடைந்து காணப்பட்டாலும் பதிவாகிய விபத்துக்களில் அதிகமானவை வீதி விபத்துக்கள் என தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் அனில் ஜாசிங் தெரிவிக்கிறார்.
සියල්ලගේම ගිනිකෙලි අනතුරු
திடீர் விபத்துக்களை நோக்குமிடத்து தீக்காயங்கள் மிக குறைவாகவே பதிவாகியுள்ளன.
මේ වසරේ
கடந்த வருடமும் இந்த வருடமும் மூன்று விபத்துக்கள் பதிவாகியுள்ளதுடன் ஏனைய விபத்துக்களும் குறைந்த அளவில் பதிவாகியுள்ளன.
නමුත්
எனினும் கடந்த வருடம் போன்று இந்த வருடமும் வீதி விபத்துக்கள் அதிகமாக பதிவாகியுள்ளன.
ගිය වසරවල
எனவே வீதி விபத்துக்கள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றது என்பதை இவை எடுத்து காட்டுகின்றன.
සිදුවෙන බව, බහුලව සිදුවන බව අපිට කියන්නට පුළුවන්.
கடந்த பத்தாம் தேதி முதல் மதுபோதையில் வாகனம் செலுத்திய எண்ணூற்று எண்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வீதி ஒழுங்குகளை உரிய முறையில் பின்பற்றி செயற்படுமாறு சாரதிகளிடம் போலீசார் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.